ஹாய் கேஸ், நாம் இன்றைக்கி ஒரு புது மான்கா பார்க்கலாம். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. அந்த மழையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறந்து கிடக்குறாங்க. இது ஒரு வார் ஏரியாங்க. நம்ம ஹீரோ பாட்டுக்கு ரொம்ப டயர்டில் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வாரியர்ஸு, லார்டு, மேஜிக் மேனு எல்லாருமே இறந்து கிடக்குறாங்க. இந்த போரில் செத்த எல்லாருமே டிஃப்ரெண்ட்டான வேல தான் இறந்துருக்குறாங்க. ஒருத்தர் கூட ப்ராப்பரான டெத்துங்கிறதே கிடையாது அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறாங்க. ஏ ஹியூமன், நீ என்னை தோக்கடிச்சிட்டேன்னு நினைக்கிறியா? ஆனால் நீ ஹியூமன்ஸ் எல்லோரும் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ஒரு வாய்ஸுங்க. ஏ நீ இன்னும் சாகவே இல்லையா பாஸ்டர்ட் அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இவங்க வந்து ஜெயண்ட் இனத்தை சேர்ந்தவங்க. இவங்க டோட்டலாக மூணு பேர் வந்து இருக்காங்க. இது எதுன்னே தெரியாமல் இருபது நாளுக்கு முன்னாடி வந்து காரணமே இல்லாமல் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாக்னால ஏகப்பட்ட ஹியூமன்ஸு வந்து இறந்துட்டாங்க. அப்போ நம்ம ஹீரோ கேட்குறான், உங்களுக்கு என்ன தாண்டா வேணும்? உங்களால் இந்த இது எம்பையர்லேயே பாதி இடமே ரூயின்ஸாக மாறி போச்சு, உங்களால் எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க தெரியுமா அப்படின்னு ஹீரோ ரொம்ப கோவத்தோடு கேட்குறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், நீ எப்படி என்னை கொல்ல தானே போகிற, நான் இறந்தா என்னோடய க்ரியேட்டர்கிட்டேயே நான் போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ, அப்போ உன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கையும் கூட்டிகிட்டே போயிரு, மூணு பேரும் போய் சேர்ந்துருங்க உன்னோட க்ரியேட்டர்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் என் ஃப்ரெண்ட்ஸான்னு ஷாக் ஆகுறாங்க. பார்த்தீங்கன்னா ஒருத்தனை வந்து நம்ம ரெட் ட்ராகன் வந்து கொன்றுச்சுங்க. இன்னொருத்தன் வந்து நம்ம மேஜிக் யூஸ் பண்ணுற வந்து சீலிங் மேஜிக் யூஸ் பண்ணி இன்னொருத்தனையும் கொன்னுட்டாங்க. நீங்கள் மூணு பேரும் உன்னோட க்ரியேட்டர்கிட்டேயே போய் சாவுங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், இதெல்லாம் எங்களோட ஒரு மிஷின் தான், இதை நாங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ட்டு அவன் சொல்கிறாங்க. எதுடா அவங்க மிஷினு, எங்களை சாவடிக்கிறது அவங்களோட மிஷினா அப்படின்ட்டு நம்ம ஹீரோ கோவமாக கேட்குறாங்க. நீ இப்போ சாக போகிறடா அப்படின்ட்டு நம்ம ஹீரோ வந்து அட்டாக் பண்ணலாங்கிறாங்க. அட்டாக் பண்ணுறதுக்கு வர்றாங்க. அப்போ வந்து அவன், நீ வந்து எங்கள் கூட சேர்ந்துரு, அப்போ நீயும் பவர்ஃபுல்லாக ஆயிடலாம் அப்படின்னு அவன் சொல்கிறாங்க. எதுக்கு நான் உங்கள் கூட சேர்ந்து இந்த மாதிரி அப்பாவியான மக்களை கொல்றக்கா, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவன் சொல்கிறாங்க. ஹீரோ, நீ ரொம்ப பவர்ஃபுல்லாகவே இருக்க, நீ இன்னும் ட்ரைனிங் எடுத்தீன்னா நல்லா ஈஸியாகவே எங்களை தோற்கடிச்சிருக்கலாம் ஆனால் உனக்கு ப்ராப்பரான ட்ரைனிங் இல்லை அப்படின்ட்டு அவன் சொல்கிறாங்க. ட்ரைனிங் அது நான் எடுத்துக்கிறேன், இப்போ நீ சாவுடா அப்படின்ட்டு அவன் வந்து தலையை வெட்டிடுறாங்க. அப்படியே தலை பாட்டுக்கு பய பறந்துட்டு போய் சுற்றி விழுந்துருச்சுங்க. அவ்வளோதான், ஒரு வழியாக இந்த போர் முடிவுக்கு வந்துருச்சு. நம்மளோட பிளட்டு கூட நம்மளை ஃபைட் பண்ண தான் சொல்லுதில்ல, ரெண்டும் வேறு வேறு கலரில் தான் இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறாங்க. இங்கே வர்றதுக்கு முன்னாடி எனக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. என்ன தான் என்னோடய என்னை விட வயசில் பெரியவங்க என்ன கிண்டல் அடித்தாலும் என் வயசுலேயே ஒருத்தன் இருந்தான் எனக்கு சப்போர்ட்டாக. ஆனால் இப்போ அவனும் பார்த்தீங்கன்னா இறந்து கிடக்குறான். ஏன் நீ ஒரு முட்டாள்றா, நீயும் என்னை மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டியதான்டா, ஏன்டா இறந்து போன அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து எல்லோரும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்திருந்தீங்கன்னா நீங்கள் செத்துருக்க மாட்டீங்களா, இல்லைன்னா உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சப்பவே ஓடி இருக்க வேண்டியது தானே, ஏன் இங்கே என் கண்ணு முன்னாடி செத்து கிடக்குறீங்க அப்படின்னு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. யாராவது இருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு சவுண்டு கேட்குதுங்க. அப்போ இந்த வாய்ஸு இது அவங்களுக்கு தானே அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து எந்திரிச்சு நடக்க முடியாமல் நடந்து போயிட்டுருக்காங்க. இதோ இது இவங்க தான், நீங்கள் என்ன உயிரோடு தான் இருக்கீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கை இல்லைங்க. இவங்க தாங்க அந்த ஜென்ரலு. நல்ல வேளை உங்களுக்கு எதுவும் ஆன மாதிரி இல்லை, ஆனால் உங்களோட கை அப்படின்னு ஹீரோ கேட்குறாங்க. ஆனால் உன்னோட பாடி நல்லாவே இருக்கே அப்படின்ட்டு அவங்க கேட்குறாங்க. அவங்க வந்து இறந்துட்டாங்களா அந்த மூணு பேரும்? ஆ அவனை உங்களை கொன்னதே நான் தான், அவங்களோட பாடி வந்து இங்கே தான் பக்கத்தால் இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்கிறாங்க. நல்ல வேளை ஃபைனலாக நாம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்ட்டு அவங்க கண் கலங்குறாங்க அந்த ஜென்ரலு. அப்புறம் நம்ம ஹீரோ எனக்காக ஒரு ஃபேவர் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப் இங்கே இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லோரும் ப்ராப்பராக வந்து நீங்கள் அடக்கம் பண்ணிடுறீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறாங்க. அது நீயே பண்ணலாமே, ஏன்னா நானே சாகத்தான் போகிறேன் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ இரும்பிட்டு என்னத்தான் நான் வெளியே நல்லா இருந்தாலும் நானே சாகிற நிலைமையில தான் இருக்கேன் அப்படின்னு அவன் ஹீரோ சொல்கிறாங்க. சாகும்போது தான் நம்ம என்ன பண்ணணுன்னு எல்லாமே ஆசை எல்லாமே வெளியே வருது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணலான்னு இருக்க, நீ உயிரோடு இருந்தால் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. எனக்கு ஏகப்பட்ட ஆசை இருக்குது, ஆனால் அதிலே முக்கியமானதுன்னா நான் திரும்ப அகாடமிக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த ஜெயண்ட் என்ன சொன்னான்னா, நான் இன்னும் ட்ரைனிங் எடுத்திருந்தா ஈஸியாகவே அவனை தோற்கடிச்சிருக்கலான்னு சொன்னான். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சிஸ்டர் கூட நினச்சா என்னை நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ அவள் என் கூட இல்லை. ஆனால் இப்போ என்னோடய ஃபேமிலி கூடயே நான் போய் சேர போகிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறாங்க. ஏ இங்கே பாரு, மழை பெஞ்சிட்ருக்கு, நிற்க போகுதுன்னு நினைக்கிற, அப்போ நம்மளை தேடி யாராச்சும் வருவாங்க, சர்வைவர்ஸ் இருக்காங்கன்ட்டு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஜென்ரலு போலியான நம்பிக்கையை கொடுக்காதீங்க, அப்படியெல்லாம் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மழை வந்து நின்றுச்சுங்க. ஆ நீங்கள் சொன்ன மாதிரியே மழை நின்றுச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இடம்லாம் பயங்கரமாக அதிருதுங்க. என்னென்னு பார்த்தோம்னா வானத்திலேருந்து ஒரு எயிட் விங்ஸ் கொண்ட ஒருத்தன் வர்றாங்க, அந்த ஜெயண்ட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேர் தான் வந்தாங்க முதல்ல. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேருக்கு மேலே இருப்பாங்களாட்ருக்குங்க. அந்த மாதிரியே யார்ரா நீங்களாம், எங்கிருந்துடா வர்றீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறாங்க. இப்போ ஜென்ரல் ஷாக் ஆகிட்டு, இது வெறும் அந்த மூணு பேர் வெறும் ஸ்டார்டிங் தானா, அப்போ இன்னுமே இந்த போர் முடியலையா, என்னோடய தேர்டு சான்ஸும் முடிஞ்சா, இனி என்னோடய கடைசி வாய்ப்பில் தான் நான் ஏதோ பண்ணணும், அந்த வாய்ப்பு இனி எப்படி போய் முடியுதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஜென்ரல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்னை அவங்கக்கிட்ட டெலிபோர்ட் பண்ணுங்கள், என்னோடய ஸ்வாட் அவ்வளோ தூரம் போகாது அப்படின்னு நம்ம ஹீரோ கத்துறாங்க. நீ இன்னும் அவங்க கூட ஃபைட் பண்ணணும்னு நினைக்கிறியான்னு அவங்க கேட்குறாங்க. அப்புறம் அவங்க கிட்ட ஃபைட் பண்ணாமல் நம்ம சாவை எதிர்பார்த்து உட்காந்துருக்க சொல்கிறீங்களா, கடைசியில் நான் சாகும்போது அவங்களில் ஒரு பத்து பேரையாவது சாகடிக்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறாங்க. என்ன ஒரு ஸ்பிரிட்டான ஆள், இதனால தான் அவன் இது வரைக்குமே வந்திருக்கான் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நான் கண்டிப்பாக நான் சாகிறக்குள்ளையாவது இங்கே ஒரு நாலஞ்சு பேரையாவது கண்டிப்பாக கொன்னாகணும் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ நினைக்கிறாங்க. அப்புறம் அவங்க வந்து என்னோடய வாய்ப்பை ஒரு வேளை இவனுக்கு தந்தா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் இங்கே பாரு அப்படின்னு அவங்க கூப்பிட்றாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கிஸ் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறீங்க ஜென்ரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வாயில் வந்து ஏதோ ஒரு பாலாட்டம் போடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு நம்ம ஹீரோ வந்து திரும்ப கேட்குறாங்க. அப்போ அவங்க வந்து ஏதோ காதில் சொல்கிறாங்க, எனக்கு புரியல அப்படிங்கிறாங்க. திரும்பவும் காதில் சொல்கிறாங்க, அது என்னென்னு நமக்கு வந்து காட்டலைங்க. இப்போ ஸ்டூப்பிட் மாதிரி பேசாதீங்க, இப்போ நம்ம போரில் இருக்கோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறாங்க.
அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, நீ வந்து உன் நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத, நீ ஓடிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை நீ திரும்ப பார்த்தீங்கன்னா எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நீ ஒரு ஃபேஷன் டிசைனராக மாறிடுன்னு என்கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் பேசுகிறீங்க, இதுக்கு மேலே நான் இனி எப்படி உங்களை பார்ப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறாங்க. உனக்கு இன்னொரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது, அந்த வாய்ப்பில் நீ தான் எல்லாத்தையும் லீடராக இருந்து கரெக்டாக வழி நடத்தணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உன்னோட நம்பிக்கையை மட்டும் இழந்துடாத, நீ முயற்சி பண்ணிகிட்டே இரு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த ஏஞ்சல் வந்து பயங்கரமாக ஒரு அட்டாக் பண்ணுதுங்க. அப்போ அவங்களாம் அந்த அட்டாக்லேயே காணாமல் போயிட்டாங்க. அப்புறம் அந்த பாலாற்றுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகுதுங்க. அப்புறம் நம்ம ஹீரோ வந்து கண்ணு முழிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவன் வந்து திரும்ப ஒரு பசுமையான இடத்துல இருக்கிறாங்க, ஒரு வில்லேஜில். இது எப்படி சாத்தியம், நான் எப்படி திரும்ப இங்கே வந்திருக்கிறேன், இது என்னோடய ஹோம் டவுன் ஆச்சே அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க நம்ம ஹீரோ. அதோடு வந்து இந்த சாப்டர் முடிஞ்சுங்க. அப்புறம் இந்த மான்கா வந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க கைஸ். அதனால் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். கொஞ்சம் சொதப்பலாக தான் சொல்கிறேன், ஆனால் கொஞ்சம் பிக்கப் பண்ணிக்க பார்க்குறேன். அப்புறம் இந்த மான்கா போடலாமா வேண்டாமான்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் எல்லாம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye guys.